ஹாய் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு Woodbine Mallக்கு வந்திருக்கிறோம். எங்களோட சின்னாக்கள் இன்றைக்கு விளையாடுறதுக்காண்டி இங்கே வந்திருக்கிறோம். இப்போ ப்ளே பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ இங்கே ஸ்டஃபி அனிமல்ஸுகள் இருக்குது. இது ரைட் பண்ணுறதுக்கு விருப்பம்னா நாங்கள் ரெண்ட் பண்ணலாம். எங்களோட சின்னாக்களுக்கு விருப்பம் இதில் ரைட் பண்ணுறது. அப்போ ஒவ்வொரு டைமும் நாங்கள் இந்த மாலுக்கு வரையக்குள்ளே மகளும் மகனும் மாறி மாறி ரைட் பண்ணுவினோம். மகள் தனியாக ரைட் பண்ணலாம். மகன் ரைட் பண்ணிக்குள்ளே அவருக்கு ஏஜ் கொஞ்சம் சின்னாளன்றதால் அவர் பேரண்ட்ஸோடு தான், யாராவது ஒரு அடல்ட்டோட தான் ரைட் பண்ணணும். அப்போ அவன் அப்பாவோட ரைட் பண்ணி கொண்டிருக்கிறார். இவளுக்கு இந்த ரைடிங் ஸ்டஃபி அனிமல் ரைடிங் நல்லா பிடிக்கும். இன்றைக்கு மாலில் ஹாலிடேன்றதால கொஞ்சம் ஸ்டோர்கள் எல்லாமோ க்ளோஸ்ன்றதால கொஞ்சம் நல்ல இடைவெளி இருக்குது. வடிவாக ரைட் பண்ணக்கூடியதாக இருந்தது. இப்போ இந்த ரெண்டல் பண்ணின ஸ்டஃபி அனிமல் ரிட்டர்ன் பண்ணுற டைம் வந்துட்டுது. இது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் அவியல் எவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லி தருவினம். அந்த டைமுக்குள்ளே நாங்கள் பிறகு ரிட்டர்ன் பண்ணணும். இப்போ ரிட்டர்ன் பண்ணுறதுக்காண்டி மகள் வந்து கொண்டிருக்கிறார். ரிட்டர்ன் பண்ண போகிறோம். ஸ்டஃபி அனிமலை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு நாங்கள் ஹோம் டெக்கரேஷன் திங்ஸுகள் விற்கிற ஒரு கடைக்குள்ளே பார்த்தோம். நல்ல சூப்பராக இருந்துச்சு. எல்லா திங்ஸுகளும் டிஃப்ரெண்ட்டாகவும் யூனிக்காகவும் எல்லாம் இருந்துச்சுது. நல்லா இருந்துச்சுது. அக்டோபரில் கலோவின் வாரது. ஆனால் இப்போவே கலோவினுக்குரிய டெக்கரேஷன் திங்ஸுகள் எல்லாம் இங்கே வச்சிருக்கிறோம். இந்த கடையில் சின்ன சின்ன குட்டியாக டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு எல்லாம் பார்க்குறதுக்கு. இந்த மாலில் இருக்கிற கடைகளை சுற்றி பார்த்துட்டு நாங்கள் இப்போ ஃபேண்டாசி ஃபேர் என்ற ரைடிங், ஒவ்வொரு ரைடிங் இருக்குது இங்கே. அந்த ரைடிங்கில் விளையாடலாம். இதுக்கு தனியாக தனியாக ஒவ்வொரு ரைடிங்குக்கும் டிக்கெட் வாங்கலாம். இல்லைன்னா நாங்கள் ஒரு அடியாக டேக்குரிய அந்த டேக்குரிய பாஸ் வாங்கினோம்னா எல்லா ரைடிலையும் நாங்கள் எத்தனை தரமும் விளையாடலாம். அப்போ நாங்கள் இந்த ரைடுக்குரிய ஃபுல் பாஸ் வாங்கினாங்கள் ரெண்டு சின்ன ஆக்களுக்கும். அவையில் அப்போ எல்லா ரைடிலையும் போகலாம்னு சொல்லி அவளுக்கு முதலாவது பிடிக்கும் இந்த கோஸ்ட் ரைடிங். அப்போ இப்போ கோஸ்ட் ரைடிங்கில் போய் கொண்டிருக்கணும். இப்போ இந்த கோஸ்ட் ரைடிங் முடிஞ்சது. இது முடிஞ்சோடனே ட்ரெயினுக்கு போயினோம். ட்ரெயினில் இந்த பிளே லேண்டை சுற்றி காட்டுவினோம். அதுக்குள்ளே அனிமல்ஸுகள் இருக்கும், மற்றது குகை மாதிரியெல்லாம் செய்திருக்கும். நல்ல ஃபன்னாக போய் வரினோம். இப்போ ட்ரெயினில் போயிட்டு வந்து முடிஞ்சது. அது அடுத்ததாக பிளேனில் போயினோம். இந்த பிளேனில் போயினோம். இது ஒரு சின்ன பிளேன். இதில் லாஸ்ட் டைம் வரைக்குள்ள மகன் சின்னாள்ன்றதால் அவருக்கு அதுக்குள்ளே போக இயலாது. இப்போ இந்த இயர் ஓகே அவர். இப்போ அவர் வெரி எக்ஸைட்டடாக இருந்தவர் இந்த ரைடிங் செய்கிறதுல. அவரும் அவட்ட அக்காவும் சேர்ந்து மகனும் மகளும் தான் இந்த ரைடிங்கில் போனவியல். வெரி ஹாப்பியாக இருக்கினோம். இப்போ பிளேனின் ரைடிங்கும் முடிஞ்சது. இனி அடுத்த ரைடிங்குக்கு நாங்கள் போக போகிறோம்.
மாதிரி ஒன்று இருக்கும். இதுக்குள்ளே இருக்க அப்படியே சுற்றி கொண்டு போகும். நாங்களும் அந்த கப்பை அப்படி திருப்பி திருப்பி உள்ளுக்குள்ளே இருக்கிற வீல் மாதிரி இருக்கும், ஸ்டேரிங் வீல் மாதிரி, அதை சுத்த சுத்தவும் இன்னும் கூட கூட சுற்றும். நல்ல ஃபன்னாக இருக்கும். இதுக்குள்ளே ஒரு தரம் வேற இல்லை, எல்லா ஆக்களும் மெட்ட ரைடிங்களில் நிற்கிறதால இதுக்குள்ளே பெருசாக வேற இல்லை. மகனும் மகளும் தான் இந்த ரைடிங்கில் சுற்றினோம். இங்கே பார்த்தா தெரியும் அவைக்கு ஹாப்பியாக இருக்குது. இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைமாக மகனும் மகளும் தனியாக இதில் ரைட் பண்ணினோம். வழமையாக அப்பா அல்லது நான் இருக்கிறேன். நான் இந்த டைம் ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக போயிருக்கிறேன். இதில் இப்போ இந்த கப் ரைடிங் முடியுது. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டிங் மெஷின் இருக்குது. இந்த வெண்டிங் மெஷினுக்குள்ளே டாய்ஸுகள் இருக்குது. இதுக்கு நாங்கள் காயின்ஸை போட்டு டாய்ஸுகள் எடுக்கலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இனிப்புகள் இருக்குது, ஒவ்வொரு டைப் ஆஃப் இனிப்புகள். இதுக்குள்ளேயும் நாங்கள் காயின்ஸை போட்டு இந்த இனிப்புகளை எடுக்கலாம். இங்கால பார்த்தீங்கன்னா வைல்டு அனிமல்கள் எல்லாம் வச்சிருக்குது ஒவ்வொரு இடத்துலையும். இது அந்த ட்ரெயின் ரைடிங்கில் போயக்குள்ள சின்னாக்களுக்கு குட்டி குழந்தையாக்கள் எல்லாம் பேரண்ட்ஸ் அல்லது கிராண்ட் பேரண்ட்ஸ் வச்சு கொண்டிருக்கிறவள் அப்போ எல்லாம் அவர்கள் பார்க்கக்குள்ள வெரி ஹாப்பியாக இருப்பினோம். இப்படி தனியாக வச்சிருக்கிற இந்த இதுகளுக்குள்ளே விளையாடக்குள்ளே நாங்கள் கொயின்ஸை போட்டுட்டு விளையாடணும். இப்போ நாங்கள் இந்த வுட்பைன் மாலில் ப்ளே ஏரியாவில எல்லாம் ப்ளே பண்ணி முடிச்சிட்டினோம். இப்போ நாங்கள் வீட்டை போக போகிறோம். இந்த காணொளி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை. மீண்டும் ஒரு அழகிய காணொளியோடு சந்திக்கிறேன். பாய். Thank you.